ஓம் சைராம், ஜெய் சைராம். என் அன்பின் பிரியமே, நீ 5 ரூபாய் தானம் செய்ய ஏன் தயங்குகிறாய்? நீ 5 ரூபாய் தானம் செய். 5 ரூபாயினால் பெரிய துன்பம் ஏற்படும். இல்லாவிடில் நீ ஏமாற்றப்படுவாய். தானமளி, வெற்றி பெறுவாய். தேவையில்லாதவற்றை நீ தேடி போகாதே என் தங்கமே. என்னை என்றும் நீ நினைவில் கொள். நேரம் சற்று கடுமையாக இருக்கிறது. ஸ்ரீ சாய்நாதரிடம் மன்னிப்பு கேள். பிறகு உனக்கு வெற்றி மேல் வெற்றி வரும். உனது அழுக்குரல் எனக்கு கேட்காமல் இல்லை. பாவங்கள் செய்பவரும் தீங்கு இழைப்பதே குறிக்கோளாய் கொண்டவரும் சிறப்பாக வாழ்கிறார்கள் என்றும், ஒரு பாவமும் அறியாத எனக்கு 8 திசைகளிலும் ஏன் இந்த துன்பமும் துயரமும் சூழ்ந்துள்ளது என்று கேட்கிறாய். உனது கேள்வி நியாயமானதுதான். இதுதான் வாழ்வின் நியதி. மனிதனாய் அவதாரம் எடுத்த கடவுள் ராமபிரான் படாத துன்பங்களை விடவா நீ பட்டுவிட்டாய்? பொய்யே பேசாத அரிச்சந்திரனின் நிலைமை என்ன? நல்லவர்களுக்கு மட்டுமே வரும் சத்திய சோதனை. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள், இவர்கள் மட்டும்தான் என்னுடைய அனுக்கிரகம் பெற்றவர்கள். நல்லவனுக்கு சோதனை வந்தாலும் கடைசியில் வீழ்வது கிடையாது. உலகம் போற்ற வாழ்வான். தீயவன் சிறப்பாக வாழ்ந்தாலும் கடைசியில் அவன் நிலைமையை பொறுத்திருந்து பார். அன்று வாயடைத்து நிற்பாய். எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன் என் தங்கமே. நீ என்னை மட்டும் பார், நான் இருக்க பயமேன்? ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அந்த இடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். நீ பாபாவை தரிசிக்க வேண்டும் என்றால் அவர் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக மாறு. அவருடைய பாதங்களை பிடித்துக்கொண்டு, பாபா என்னை மன்னித்து விடுங்கள், இனி உங்கள் வழிகாட்டுதல்களை நான் மீற மாட்டேன் என கூறு. எந்த நேரத்திலும் என்னை விட்டு நீங்காமல் இருங்கள். இந்த மனமே உங்கள் ஷீரடியாக இருக்கட்டும் என வேண்டு. எப்போதும் சாயி நாம ஜபம் செய்து மனதை சக்தி மிகுந்த சேத்திரமாக மாற்று. அவரை பற்றிய நினைவும் அவர் நாம தியானமும் உங்கள் மனதில் மீண்டும் அவரை உயிர் பிழைக்க வைக்கும். இதை உடனடியாக செய்து பார். எதிலும் நம்பிக்கை வைத்து வாழ்க்கையை ஆரம்பித்துப்பார். ஒருவர் மீது ஒருவர் அன்பு காட்டு. இதை பாபா அதிகமாக விரும்புவார். அனைவரையும் நேசித்து அன்பு காட்டு. அதற்கு முன்னதாக ஒருவர் செய்த தவறை மன்னித்து விடு. நட்புக்கு நீட்டுவது முதலில் உனது கரமாக இருக்கட்டும். இப்படி செய்து பொறுமையோடு அவருக்கு காத்திருந்தால் வாழ்க்கையில் இன்பம் பெருகும். அவரது தரிசனம் தடையின்றி கிடைக்கும். நான் வகுத்த வழியில்தான் நீ பயணிக்கின்றாய். பயமின்றி முன்னேறு.
வரும் தடைகள் எல்லாம் உனது நலனுக்காகத்தான். உனது பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் கனவிலும் நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்து தருவேன் என் தங்கமே. மிகப்பெரிய திருப்பம் ஒன்று வர உள்ளது. உள்ளம் மகிழப் போகிறாய் குழந்தையே. நீ நினைத்தபடி அனைத்தும் நடக்கும். ஏனென்றால் உன் போராட்ட காலம் முடிந்துவிட்டது. மிகவும் நான் சந்தோஷமாக இன்று வந்திருக்கின்றேன். நீ கேட்கும் எதுவும் உனக்கு இப்பொழுது நிறைவாக கிடைக்கப் போகிறது குழந்தையே. உன் கஷ்டத்திலிருந்து விடிவு காலத்தை நான் இப்போது தரப்போகின்றேன். உனக்கென்று நிச்சயம் நல்ல செய்தி விரைவில் வரப்போகிறது. நீ எதற்குமே கலங்காதே. உன் பிரச்சனைகளை சரி செய்து உன்னை மகிழ்வோடு வாழ வைப்பேன். என்னையே நம்பும் உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். பொறுமையாக காத்திரு. இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு. யாரையும் நீ முழுவதும் சார்ந்திருக்காதே குழந்தையே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போவாய். யாரையும் நம்பியும் வாழாதே. உன்னை மட்டுமே நம்பி வாழ பழகு. வாழ்க்கையில் வேகம் விவேகம் இரண்டும் சமமான அளவில் இருக்க வேண்டும். அதில் ஒன்று குறைந்தோ அதிகமாகவோ இருந்தால் எடுக்கும் காரியம் நிதானமாக இருக்காது. வேகம் இருக்கும் இடத்தில் விவேகம் இருக்காது. இதை பொறுமையோடும் நிதானத்தோடும் எதிர்கொண்டால் நிச்சயம் வேகமும் விவேகத்தையும் பெறலாம். வாழ்வில் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் என்னவாகவும் இருக்கலாம். ஆனால் அதில் உன் பொறுமையின் அளவை வைத்தே நீ போகும் எதிர்கொள்ளும் தூரம் இருக்கும். பிரச்சனைகள் வருவது இயல்புதான். ஆனால் அதை எதிர்கொள்ளும் தைரியத்தை விட்டுவிட்டு எனக்கு ஏன் எப்படி என்று கேட்கிறாய். உனக்கான எல்லாவற்றையும் நான் உனக்கு கொடுத்துள்ளேன். கொடுத்துள்ள அனைத்தையும் வைத்து நீ எப்படி கஷ்டம் என்ற படிக்கட்டுகளில் ஏறுகிறாய் என்பது நான் உனக்கு வைக்கும் தேர்வு. இது வாழ்க்கையின் பாடங்கள். அதில் நான் வைக்கும் தேர்வில் நீ நிச்சயம் தேர்ச்சி பெறுவாய். சில கரடுமுரடான பாதைகளில் பயணிக்கும் இடத்தில் சறுக்கத்தான் செய்யும். அதற்காக நான் அங்கே நிற்கிறேன் என்று சொல்வாயா? அதைத்தான் நீ என்னிடம் வேண்டுகிறாய். ஒரு நிமிடத்தில் எல்லாம் மாறலாம். ஆனால் அது இயற்கை நியதிக்கு அப்பாற்பட்டது. கடவுளுக்கும் நமக்கும் விதி என்பது ஒன்றுதான். அதனால் நான் செய்யும் நிகழ்வுகளை புரிந்து நடந்து கொள். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் நிகழ்பவை, நிகழ்ந்தவை, இனி நிகழும் அனைத்திற்கும் செயல்களுக்கும் நானே பொறுப்பாவேன். முழுமையான பரிபூர்ண சரணடைதலோடு என்னிடம் உன் பளுவை செலுத்திவிட்டு உன் கடமைகளில் மட்டும் கவனம் கொள். நீ கனவிலும் நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்து தருவேன். உன்னுடைய மதிப்பு உயரப் போகிறது. உன்னை நிராகரித்தவர்கள் உன்னை தொடர்பு கொண்டு உதவி கோருவார்கள். நீ வாழ்வில் தோற்கவில்லை குழந்தையே. உன்னுடைய நல்ல செயல்களை, நல்ல எண்ணங்களை ஒவ்வொரு இடத்திலும் பதிவு செய்துவிட்டு வந்திருக்கின்றாய். அவைகள் எல்லாம் இப்போது உனக்கு நன்மை செய்ய உன்னை தேடி வரும். தினமும் நடக்கும் ஏற்றத்தாழ்வுகளை உற்று நோக்கி வருந்தாதே. உன் வாழ்க்கை இப்போது ஏற்றத்திலும் நல்ல மாற்றத்திலும் செல்கிறது.
நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நீ வாழ்ந்து சில காலங்களுக்கு பிறகு என்னுடைய பிரார்த்தனையில் முழு நேரமும் செலவிட உனக்கு வாய்ப்பு உருவாகும். நேர்மறை சிந்தனையோடு இரு. நல்ல நிகழ்வுகள் நிச்சயமாக நடக்கும். ஒரு நாளும் நீ எடுக்க நினைத்த முயற்சியிலிருந்து விடுபட நினைக்காதே. முழுவதுமாக அதில் ஈடுபடு. எதற்காகவும் எந்த விதமான சூழ்நிலையிலும் கவலைப்படாமல் இரு. உன்னை இந்த அற்புதமான அழகான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியது நான். உன்னை நிச்சயமாக அனைத்திலும் இருந்து பாதுகாப்பேன். நீ விரும்பியது அத்தனையும் உனக்கு நான் வழங்கப் போகிறேன். எதற்காக காத்திருந்தாயோ அது விரைவில் உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கையே ஒரு போராட்டக் களம். அந்த போராட்டக் களத்திலிருந்து நீ இப்போது மீண்டு வந்திருக்கின்றாய். நீ பட்ட வேதனையிலிருந்தும் விடுபட்டு விட்டாய். உன் கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன் குழந்தையே. இனி உயரப் போகிறாய். அனைத்திலும் வெற்றி பெறப் போகிறாய். நான் நடத்தி காட்டுவேன். உன்னோடு நான் இருக்கிறேன். நிச்சயம் நீ உயர்ந்த நிலைக்கு போகத்தான் போகிறாய். பொறுமையாக இரு. நான் என்றும் உன் நிழலாக இருப்பேன். தேவையில்லாமல் உன்னை நீ வருத்திக் கொள்ளாதே குழந்தையே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டு இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை என் கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டு இருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உன் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று நினைக்காதே. நான் உனக்காகத்தானே இருக்கிறேன். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ மேன்மேலும் வளர்ச்சியடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய். உனக்கு வரும் அத்தனையையும் நானே ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் இங்கு எதுவும் நடக்காது. அதனால் கலங்காதே. அனைத்தும் பொடி பொடியாக போகிறது. உன் மனம் தெளிவாகும். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறுவாய். என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன் என் தங்கமே. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் எடுக்க வேண்டிய முடிவுகளையெல்லாம் நீயே முடிவு செய். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவி புரிவேன். உன் செயல் அனைத்துமாக நானே இருப்பேன். எவர் ஒருவரும் உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீ இங்கு வாழ்வது உன் வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல. இதை என்றும் நீ நினைவில் வைத்துக்கொள். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். வெகு காலமாக நான் உன் பக்தியைக் கண்டு வியந்து மெச்சி வருகின்றேன். நான் அன்பும் கருணையும் இரக்கமும் உருக்கமும் உள்ளவன் என்று உன்னால் கொண்டாடப்படுவேன்.
உனக்கான நேரம் வரும் வரை நீ மௌனமாக இரு என் குழந்தையே. ஏனென்றால் மௌனம்தான் சிறந்தது. நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை விரைவில் தட்டப்போகிறது. நான் உனக்கு எதுவுமே செய்யவில்லை என்று நீ கதறி அழுத நாட்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது குழந்தையே. நிச்சயம் அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். முதலில் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்றுதானே நீ அதிகம் வருந்துகிறாய். வருந்தாதே. உன் நல்ல வார்த்தைகளை செவிசாய்க்காமல் வழி நடப்பவர்களுக்குத்தான் இழப்பு, உனக்கு இல்லை. உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் கெட்டவர் என்ற சந்தேக கண் கொண்டு பார்க்காதே. நீ உன் கடமையை செய். ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கு இழைத்தால் அதற்கான தண்டனையை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். கவலைகளையெல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றியடைய முடியும். உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உன் நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது குழந்தையே. மனதில் நம்பிக்கையோடு இரு. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே நான் என்றும் விரும்புகிறேன். எப்பொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். உன் மனமானது தள்ளாடிக்கொண்டு இருக்கிறது. கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டு இருக்கிறாய். என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய். நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்து, கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கின்றாய். மாற்றங்கள் நடக்கப் போகிறது குழந்தையே. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னுடைய தோற்றங்கள் புது பொலிவோடு அனைவரும் கவரும்படி இருக்கும். உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது. நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டு இருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி நான் செய்வேன். இனி எதற்காகவும் கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் தங்கமே. உன் மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கின்றேன். மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டு இருக்கிறது. எப்பொழுதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை மட்டும் கொள்ளாதே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். உன் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். உன்னுடைய மனதிற்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் இப்போது உன் வாழ்வில் நடக்கின்றன. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்வை நீ வாழப்போகிறாய். இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனை பிறக்கும். நான் உன்னை காக்க வைக்கிறேன் என்று நினைக்காதே என் குழந்தையே.
காத்திருப்பின் பலனை நீ அறியும் போது நீயே கண் கலங்குவாய். அதற்கான காலத்தை அடைய நீ நெருங்கிக் கொண்டு இருக்கிறாய். வாழ்க்கையில் எந்த நிமிடம் என்ன நடக்குமோ என்று பயந்து பயந்து வாழ்வதை விடுத்து எல்லாம் நான் வணங்கும் தெய்வம் பார்த்து கொள்வார் என்று நீ நிம்மதியாக இரு. வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணமும் சாதிக்க வேண்டும் என்ற வேகத்தோடும் உன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வருகிறாய். எல்லாம் செய்ய வேண்டும் என்ற உன் எண்ணங்களை அமர்த்தி அதே இடத்தில் உட்கார வைக்கின்றது உன் நேரம். இன்று முடிவு எடுக்கலாம், நாளை அதற்கான விஷயங்களை யோசித்து முடிவு எடுக்கலாம் என உன் நேரத்தை நீ வீணடிக்கின்றாய். அதை மாற்று. இப்போதைய நிலைக்கு என்ன விஷயங்கள் செய்யலாம் என்று யோசி. பிறகு எதிர்காலத்திற்கான யோசனைகளில் கவனம் செலுத்து. உன் 3 காலங்களிலும் உன் கூடதான் நான் இருப்பேன் என்ற வாக்குறுதியை உனக்கு கொடுத்துள்ளேன் அல்லவா? என் வாக்குறுதி என் உயிருக்கு மேல் விலை மதிப்பில்லாதது. பிறகு ஏன் உனக்கான ஒன்றையும் நான் செய்ய மாட்டேன் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாயா? நீ உனக்கு இது தேவை என்று குரல் கொடுப்பதற்கு முன்பாகவே உனக்கான அனைத்தையும் நான் அறிவேன். அப்படி இருக்கையில் உன் எதிர்காலத்திற்காக நான் யோசிக்காமல் எப்படி இருப்பேன்? உனக்கு எந்த நேரத்தில் என்ன தேவை என்பதையும் அவை உனக்கு நல்லதா என்று யோசித்த பிறகு அது உன்னை தேடி நிச்சயம் வரும். உனக்கான வாழ்வை நான் உருவாக்கினேன். அதில் உன் தேவைகளை பூர்த்தி செய்வதே என் சந்தோஷம். உன் வாழ்க்கைக்கு என்றும் நல்ல இனிமையான சங்கீதத்தை கொடுப்பேன். உன் கூடவே இருந்து நீ ஜெயமாக அனைவரது ஆசீர்வாதங்களையும் பெற்று நீ வாழ்வதை நானும் கண்கூட பார்க்கத்தான் போகிறேன். வெற்றியை பற்றி கவலைப்படாதே. நான் உன்னோடு இருப்பதே உனக்கு வெற்றிதான் என் குழந்தையே. இன்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம். யோசிக்காமல் செய்யும் செயலால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உன்னுடைய கடும் சொற்களால் யார் மனதையும் கஷ்டப்படுத்தாதே. உன் கோபம் உனக்கு எதிரி, அதை குறைத்துக்கொள். இந்த ஜென்மம்தான் மனித பிறவி. அடுத்த ஜென்மம் என்ன என்பது உனக்கு தெரியாதல்லவா? எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள். வாழும் காலம் சில காலம்தான். இதில் எதற்கு போட்டியும் பொறாமையும்? இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். இன்று உன்னுடைய குருவாக நான் பேசவில்லை, உன்னுடைய ஒரு நல்ல ஆசானாக பேசுகிறேன். நீ தவறு செய்தால் தண்டிக்கும் உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்கிறது என் குழந்தையே. நீ எதிர்பார்த்த ஒன்று நடக்கவில்லை என்று மனம் வருந்துகிறாய். பிரச்சனையையும் செயலையும் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் கையாளும் பண்பை வளர்த்துக்கொள். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைவாய். உன்னுடைய மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும்.
நீ எதன் மீது அதிக கவனம் செலுத்துகிறாயோ அது அதிகரித்து கொண்டே போகும். கவலையாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சி என்பது மனதின் வெளிப்பாடுதான். மகிழ்ச்சியை இரவல் வாங்க முடியாது. இரவலாக வாங்குகின்ற எதுவும் மகிழ்ச்சியை தராது என்பதை உணர்ந்து கொள்.
கவலைகள் நாளைய துயரங்களை அளிப்பது கிடையாது, ஆனால் இன்றைய வலிமையை அளித்துவிடும். காரணமில்லாமல் கவலை கொள்ளாதே என் தங்கமே. காரணம் இருந்தாலும் கலக்கம் கொள்ளாதே. எதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். உன் திறமையை கொல்லும் முதல் எதிரி உனது தயக்கம்தான். தயக்கத்தை முதலில் விட்டு ஒழி. எந்த ஒரு மோசமான சூழ்நிலையும் உன்னை பலவீனப்படுத்தாமல் பார்த்துக்கொள். நீ எப்போதும் ஆக்கப்பூர்வமான மனநிலையோடு தன்னை உறுதியாக வைத்துக்கொள். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்து பார். உனது உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு விலகி செல்பவர்களை பற்றி கவலைப்படாதே. அதனால் உன் வாழ்க்கை நின்று போவது இல்லை. ரயில்கள் போன பின் தண்டவாளங்கள் வெறிச்சோடி போகலாம். ஆனால் தண்டவாளங்களை தேடி ரயில்கள் மீண்டும் வந்துதான் ஆக வேண்டும். நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்று. தாமதமாக கிடைக்கும் யாவும் தரமானதாகத்தான் இருக்கும். பக்குவமடைந்தவர்கள் தன்னை நிரூபிக்க என்றுமே முயற்சிப்பது கிடையாது. சில நேரங்களில் சில இடங்களில் பார்வையாளராக இருந்து பார், அதுவே சிறந்தது. தீவிர முயற்சி செய்து ஒரு நல்ல எண்ணத்தை தொடர்ந்து மனதில் வைத்திருக்க வேண்டும். எந்த நேரமும் வெற்றி கொள்வதற்கான ஒரு சங்கல்பத்தை அல்லது வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான சங்கல்பத்தை மனதில் சுழல விட்டு கொண்டு இருந்தாலும் கூட தீய எண்ணத்தை அது விலக்கும். பல பூக்களை சேர்த்து கட்டினால்தான் அது மாலையாக மாறும். நல்ல எண்ணங்களுடன் கூடிய செயலே முன்னேற்றத்திற்கான சிறந்த ஏணியாக இருக்கும். வாழ்க்கை மிகவும் எளிமையானது. நாம் எதை கொடுக்கிறோமோ அதையே திரும்ப பெறுகின்றோம். நாம் நினைக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் நம் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்றன. நீ இல்லாத ஒரு இடத்தில் கூட உனக்கு மரியாதை கிடைக்கும் என்றால் அதுவே நீ ஒழுக்கமாக அறவழியில் வாழ்ந்ததற்கான அடையாளம் என்பதை உணர்ந்து கொள். நீ யார் என்பதை உனது நல்ல செயல்களை இந்த உலகிற்கு சொல்லும். இந்த உலகம் ஒரு எதிரொலிப்பான் போல. நீ எதை அதிகம் நினைக்கிறாயோ அதுவே உனக்கு கிடைக்கும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க நேர்மறையான எண்ணங்கள் உள்ளவர்களுடன் பழகு. நீ எல்லாம் உயரிய நிலைக்கு வரமாட்டாய், கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருப்பாய், நீ செய்த பாவம் அது, இதெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது, உனக்கு தொடர்ந்து தோல்விதான், தொடர்ந்து நஷ்டம்தான், எல்லாம் உன் முன்ஜென்ம கர்ம வினை. இப்படியெல்லாம் சொல்பவர்களை விட்டு நீ முதலில் விலக வேண்டும். அவர்கள் உன் குடும்பத்தினராகவும் இருக்கலாம், உனது நண்பர்கள் அல்லது உனது சொந்தக்காரர்களாகவும் இருக்கலாம். இப்படிப்பட்டவர்களை முதலில் அடையாளம் கண்டு விலகு. நேர்மறை சிந்தனையாளர்களுடன் பழகு. நான் வெற்றி பெறுவதற்காக பிறந்தவன், என்னால் முடியும், நான் ஜெயித்து விட்டேன், நான் சாதாரணமானவன் இல்லை, நான் அசாதாரணமானவன் என்பது போன்ற வலுவூட்டும் சிந்தனைகளை உனக்குள் நிரப்பு.
நான் வெற்றி பெறுவது உறுதியானதே என்ற வார்த்தையை உனக்குள் கூறிக்கொண்டே இரு. அதுவே உனது வெற்றிக்கான சக்தியாக மாறிவிடும்.